அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காதில், அப்புறம் அந்த மூக்கில், அதாவது நம்ம ஐம்புலங்களில் அங்கங்கே நமக்கு முடி வளரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக கரடு முரடாகவும் இருக்கும். இதெல்லாம் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து வளரவிடாத அளவுக்கு கெமிக்கல் அதெல்லாம் போட்டு அதை வந்து மொத்தத்தையும் ரிமூவ் பண்ணிடுறாங்க, திருப்பி வளராத அளவுக்கு. இது அப்படி பண்ணால் இதால் நமக்கு வந்து ரொம்ப தீங்குகள் தான் வரும். அதாவது காது முடிங்கிறது வந்து அந்த பசையோட, அதாவது நம்ம காதில் இருக்கக்கூடிய அந்த மெழுகோட இந்த முடியானது வெளியிருந்து வரக்கூடிய இந்த கிருமிங்க, அப்புறம் நம்மளை தாக்கக்கூடிய இந்த பூஞ்சைங்க, அப்புறம் என்னென்ன நம்ம வெளியே, அதாவது இந்த காது வழி என்னென்ன போகுமோ போய் அந்த கிருமிங்க எல்லாம் வெளியே உள்ளதெல்லாம் போய் நமக்கு வந்து அந்த பல வியாதிக்கு அறிகுறியாக அது காட்டும். அது என்ன பண்ணும்னா, இந்த முடியானது ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு சுத்தமான இதுங்களை மட்டும் அனுப்பக்கூடிய அளவுக்கு நல்ல பாதுகாப்பாக இருக்கக்கூடியது தான் இந்த காது முடியெல்லாம். அதனால் காது முடிகளை வந்து எப்போதுமே வந்து நிரந்தரமாக அகற்றக்கூடாது. நம்ம கட் பண்ணி வேணால் விடலாம். அதாவது ரொம்ப ஓவராக இருந்ததுன்னா கட் பண்ணி விடலாம். அப்படி நம்ம கட் பண்ணி விடாமல் அறவே இது பண்ணி ஏதோ லேசர் மூலமாகலாம் உள்ளெல்லாம் சுத்தம் பண்ணோமா, ஜவ்வில் ஏதாவது பட்டாலும் பாதிப்பு வரும். அதே போல் கம்ப்ளீட்டு உங்களுக்கு ஹேர் இல்லாமல் இருந்ததுன்னா எல்லா தொற்று வியாதிக்கும் நம்ம ஆள வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அதனால் காது முடி கண்டிப்பாக அது ஆண்டவனால் வந்து படைக்கக்கூடிய ஒரு இயற்கையின் வரப்பிரசாதம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு காதை பாதுகாக்கக்கூடியது இந்த காது முடி. அதே போல் மூக்கில் உள்ள முடியை பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசிக்கக்கூடிய நேரத்தில் வெளியே உள்ள தொற்று கிருமிங்க, அப்புறம் அதே போல் பூஞ்சைங்க, அந்த மாதிரி ஏதாவது விஷக்கிருமிங்க, இதெல்லாம் வந்து மூக்கு வழி போகாத அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணி அனுப்பும். அதாவது நாசி முடிங்கிறது வந்து நம்ம மூக்கில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த முடி, இந்த முடியை வந்து நம்ம எப்போதுமே கட் பண்ணி விடலாம ஒழிய நிரந்தரமாக வளராத அளவுக்கு அதை எந்த ஒரு லேசர் மூலமும் நம்ம அதை செய்யக்கூடாது. அழகுக்காக அதை செஞ்சோம்னா பல வியாதிக்கு நம்ம ஆளாக வேண்டிய நிலையில் இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து என்ன பண்ணோம்னா, அந்த முடி இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளே வரக்கூடிய அந்த காற்றை கூட கூல் பண்ணி அனுப்பும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பவரான ஒரு இதுதான் இந்த காது, இந்த மூக்கு முடி. அதனால் மூக்கில், இந்த காதில், இந்த கண்முடி இதெல்லாம் அதான் சொல்லுவாங்க இல்லையா, கண்ணை இமை காப்பது, அதெல்லாம் அந்த முடியெல்லாம் வந்து அந்த டஸ்ட்டுங்களெல்லாம் அலசி எடுத்து அனுப்பிவிட்டு நல்ல ஒரு பியூரான ஒரு சுத்தத்தை வந்து நம்ம உடம்புக்கு முத முத செய்யக்கூடியது இந்த முடியை தான். அதனால் இந்த முடிகள்லாம் நம்ம அகற்றாமல் பாதுகாப்பாக நல்லா ஒரு கட் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த முடியை அதிகமாக இருக்காத ஆளுக்கு பாருங்கள், அவங்களுக்கு எல்லாதும் வரும். சளி வரும், வீசிங் ப்ராப்ளம் வரும். அந்த ஹேர் கம்ப்ளீட் இல்லாதவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதனால் அந்த முடிகள்லாம் பாதுகாப்பாக நம்ம இருக்க பாதுகாப்பு தான். இது ஒன்றும் அசிங்கம் கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் நல்லதுன்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.